Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது, புதுமையானதும் கூட. செல்லப்பிராணிகள் மனிதருடைய சிறந்த நண்பன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நேரத்தை மட்டும் இல்லைங்க, பணத்தையும் இப்போ நிறைய செலவிடுறாங்க. ஆனால் பூச்சிகளை வச்சு முதலீடு செய்ய நினச்சதுண்டான்னு பார்த்தோன்னா, ஆமாங்க, இப்போ நினைக்கிறாங்க. ஒரு பூச்சியோட பண மதிப்பு ஒரு சொகுசு காரு இல்லைன்னா ஒரு ஆடம்பரமான வீட்டுக்கு சமம்னு சொன்னால் நம்பவா முடியுது? ஆனால் நம்பி தாங்க ஆகணும். இந்த உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த பூச்சி இதுதாங்க. அதோட நேம் தான் ஸ்டாக் பீட்டல். ஒரு பூச்சியோட விலை அரை கோடி ரூபாய்க்கும் மேலே அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? விசித்திரமாக இருந்தாலும் அதுதாங்க உண்மை. இந்த ஸ்டாக் பீட்டலோட விலை அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேலேன்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த பூச்சி இவ்வளவு ரேட்டுன்னு தெரியுங்களா? பல வகையான மருந்துகள் இந்த ஸ்டாக் வண்டுகள்லேருந்து தாங்க தயாரிக்கப்படுது. அதனால தான் இந்த ஸ்டாக் வண்டுக்கு இவ்வளவு ரேட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டாக் பீட்டல் பார்த்தோன்னா ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சு அளவு தாங்க இருக்கும். ஆனால் இதோட விலை பார்த்தோன்னா அரை கோடிக்கும் மேலேன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் மக்கள் இதை வாங்குறதுக்கு ரொம்பவே விருப்பமாக இருக்காங்க. சுவாரஸ்யமான இந்த ஸ்டாக் பீட்டல் ரொம்ப அரிதான இனங்க. அது மட்டும் இல்லாமல் பூமியிலேயே ரொம்ப சிறியதாகவும் இருக்கும், ரொம்ப விசித்திரமான பூச்சியில் ஒன்றாவும் இருக்கும்.
இந்த ஸ்டாக் பீட்டல் வண்டு இனிப்பான திரவத்தை மட்டும்தான் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. ஆண் பூச்சியுடைய தாடைகள் ரொம்ப பெருசாக இருக்குமா. பெண் பூச்சிகளுடைய தாடைகள் ஆண் பூச்சிகளை விட வலிமையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பெண் பூச்சிகள் வந்து முப்பது முட்டைகள் வரையும் இடும்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த பூச்சியுடைய ஸ்பெஷல். ஸோ உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.